வணக்கம். SATHYA MITHRAN செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஜாதி ஒழிப்பு சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பரமக்குடியில் உள்ள அவரின் நினைவிடத்தில் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் மற்றும் மாநில தலைவர் பி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சிவானந்தம் தலைமையில் தியாகிக்கு நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பிறகு நங்கநல்லூர் இளவரசன் பிஎஸ்பி அவர்களின் ஏற்பாட்டில் கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எஸ் மணிவண்ணன், ராஜவேலு, துணைத் தலைவர் இளமான் சேகர், மாநில பொருளாளர் கமலவேல் செல்வன், தேனி பாராளுமன்ற வேட்பாளர் திருமதி ஜீவா, மதுரை மண்டல செயலாளர்கள் அட்வொகேட் மனோகரன், மாவட்ட தலைவர்கள் செல்வகுமார், திருச்சி தெற்கு ரவிச்சந்திரன், திருச்சி மேற்கு ராமர் பாண்டியன், மதுரை பாலுசாமி மற்றும் ரஞ்சித், சிவகங்கை ப விஜயன், வடசென்னை அட்வொகேட் சேகர், திருச்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் பகுஜன் சொந்தங்கள் திரளாக கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். SATHYA MITHRAN செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் அருகே உள்ள கோட்டை விளைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இசக்கிராஜா மற்றும் ரேவதி ஆகிய இருவரும் கணவன் மனைவி ஆவர். இருவரும் இணைந்து அக்ஷயா கோல்ட் ஃபைனான்ஸ் எனும் பெயரில் விக்கிரமசிங்கபுரம் மட்டுமின்றி தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம், ஆலங்குளம், கடையம் பகுதியிலும் ஃபைனான்ஸ் அலுவலகத்தை நடத்தி வருகின்றனர். அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் தனியார் ஃபைனான்ஸ் நிறுவனங்களில் தங்க நகைகளை அடமானமாக வைத்த நபர்களை குறிவைத்து அவர்களை மூளைச்சலவை செய்து தங்க நகையின் பேரில் அதிக பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி தங்கள் நிறுவனத்தில் பெண்கள் பலரை அவர்களின் நகைகளை மாற்றி மறு அடமானமாக வைக்க வைத்து பணத்தை கொடுத்து வந்துள்ளனர். ஆனால் அடமானம் வைத்த நபர்கள் நகையை திரும்ப மீட்க வேண்டும் என்று பணம் கொண்டு சென்றால் பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு உரிய நகையை வழங்காமல் இன்று தருகிறேன் நாளை தருகிறேன் என கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதேபோன்று நான்கு கிளை நிறுவனங்களிலும் அடமானம் வைத்த பெண்களின் எண்ணிக்கை சுமார் ஆயிரத்திற்கும் மேல் இருக்கும் என்றும் ரூபாய் நான்கு கோடிக்கு மேல் நகைகளை அடகு வைத்த நபர்களிடம் தொடர்ந்து முறைகேட்டில் கணவன் மனைவி இணைந்து ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் ஆலங்குளம், பாவூர்சத்திரம் காவல் நிலையங்களில் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வந்தது.
இந்நிலையில் நகைகளை பறிகொடுத்து இழந்து நிற்கும் ஏழை எளிய பெண்கள் மற்றும் சிபிஎம் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் இணைந்து பாவூர் சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் அருகே முறைகேட்டில் ஈடுபட்டு நகைகளை வழங்காமல் காலம் தாழ்த்தி வரும் அக்ஷயா கோல்டு பைனான்ஸ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுத்து தங்களின் நகைகளை மீட்டு தர வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதில் கலந்து கொண்ட பெண்கள் சிலர் தங்கள் கை குழந்தையுடன் கடும் வெயிலிலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் பகுதியை சேர்ந்த தேவி எனும் பார்வையிழந்த நிலையில் உள்ள பெண்மணி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்பொழுது தானும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தனது தந்தையின் வீட்டை விற்று வாங்கிய நகையை வேறொரு வங்கியில் வைத்திருந்த நிலையில் அதனை கூடுதலாக பணம் கிடைக்கும் என கூறி அக்ஷயா கோல்டு பைனான்ஸ் நிறுவனத்தில் வைத்து ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் வாங்கியதாகவும் ரூபாய் இருபதாயிரம் செலுத்தி தனது நகையை மீட்டுவிடலாம் என சென்ற பொழுது தன்னிடம் நகையை தராமல் காலம் தாழ்த்தினர். நிறுவனத்தின் முதலாளியிடம் கேட்டதற்கு நீ எங்கு சென்றாலும் உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று கூறியதாக கண்ணீர் மல்க தெரிவித்தது போராட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களை கண்கலங்க செய்தது. தன்னை போன்று பல ஏழை எளிய பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட தங்களின் நகைகளை மீட்டு தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். SATHYA MITHRAN செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
நம்பிக்கையில தான் நாங்கள் வந்திருக்கேன். ஆனால் எல்லாருக்குமே இந்த வ- பொருளை வாங்கி கொடுக்க கொடுப்பாங்கங்க நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம். எங்கள் பொருள் எங்களுக்கு வேணும். அவங்கள நீங்கள் எங்கே இருந்தனாலும் எங்களுக்கு முன்னே கொண்டாந்து விட்டு எங்கள் பொருளை வாங்கி தந்தே ஆகணும். நன்றி, வணக்கம்.
தியாகி இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு குருபூஜை விழாவினை முன்னிட்டு தேனி நகரில் அமைக்கப்பட்டுள்ள இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ படத்திற்கு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். SATHYA MITHRAN செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் பாண்டி கண்ணன்.